ஹலோ கைஸ், இன்றைக்கி ஆழ்வார்களை பற்றி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, அதை வந்துட்டு பார்க்கலாம். ஆழ்வார்கள் பற்றிய செய்திகளில் தவறான கூற்றை வந்து தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் ஏ பாருங்கள், குமரகுருபரர் தனது பாடலில் பைந்தமிழ் பின் சென்ற பச்சை பசுங்கொண்டலே என்று திருமழிசை ஆழ்வார்கள் வந்து புகழ்கிறாரு. ஏன் அப்படின்னா இந்த திருமழிசை ஆழ்வார் பார்த்திங்கன்னா இயற்கையை வர்ணித்து நிறைய பாடல்களை வந்து பாடியிருப்பார். ஸோ அதனால தான் இவரை வந்து இந்த மாதிரி குமரகுருபரர் வந்து சொல்கிறாரு. நெக்ஸ்ட் ஆப்ஷன் பி பாருங்கள், நம்மாழ்வார் வந்து சடம் என்னும் வாயுவை சினந்து அடக்கியமையால் சடகோபர் என அழைக்கப்படுகிறார். ஸோ கம்பர் வந்துட்டு சடகோபர் அந்தாதி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் எழுதியிருப்பார். ஸோ அந்த நூலுமே வந்துட்டு இந்த நம்மாழ்வாரை பற்றின நூல் தான் அந்த சடகோபர் அந்தாதி. ஸோ ஏன் அது இந்த நூலுக்கு அப்படி பேர் வச்சுருப்பாங்கன்னா, ஸோ இந்த காரணத்தால தான். ஸோ நம்மாழ்வாருக்கு வந்து சடகோபர் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் இருக்குது. அதே மாதிரி நம்மாழ்வாருக்கு வேறு சில பேர்களும் வந்து இருக்குது. குருகை காவலன் அப்படின்னு சொல்லிட்டு நம்மாழ்வாரை வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவர் நம்மாழ்வார் பிறந்த ஊர் வந்துட்டு திருக்குருகூர், அதாவது இந்த ஊரோட மறு பேர் தான் குருகூர், குருகை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால தான் குருகை காவலன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாராங்குசான் அப்படின்ட்டு நம்மாழ்வாரை வந்துட்டு வேறு ஒரு பேரில் அழைக்கிறாங்க. அதேமாதிரி தமிழ்மாறன் அப்படின்ற பேர்லேயும் வந்து அழைக்கிறாங்க. ஸோ இந்த ஆப்ஷன் சி தான் வந்து தப்பான ஸ்டேட்மெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா குலசேகர ஆழ்வார் நம்மாழ்வார் மேல் கண்ணிநுண் சிறுதாம்பு என்னும் பாடலை பாடியுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து குலசேகர ஆழ்வார் கிடையாதுங்க, மதுரகவி ஆழ்வார் தான் இந்த நம்மாழ்வார் மேலும் கண்ணிநுண் சிறுதாம்பு அப்படிங்கிற பாடலை வந்துட்டு பாடியிருப்பார். ஏன் அப்படின்னா இந்த நம்மாழ்வாரோட சீடர் தான் இந்த மதுரகவி ஆழ்வார். அதாவது நம்மாழ்வாரையே தெய்வமாக நினச்சி சில பாடல்களை வந்துட்டு பாடியிருப்பார் இந்த மதுரகவி ஆழ்வார். ஸோ அதனால தான் இந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தப்புன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பெரியாழ்வார் வந்துட்டு பட்டர் பிரான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. பெரியாழ்வாரோட இன்னொரு பேர் வந்துட்டு பட்டர் பிரான் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க. இன்னொரு பாயிண்ட் பாருங்கள், அந்த கன்னி நுண் சிறுதாம்பில் வந்துட்டு 11 பாசுரம் வந்துட்டு இருக்குது. ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் கைஸ்.